Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
பிற மதங்களை நாம் எதிர்ப்பது கிடையாது. பிற மதங்களையும் நாம் நேசிக்கிறோம். அவர்களுடைய இறை வழிபாட்டை நாம் மதிக்கிறோம். அவர்களுக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு என்று சொல்லுகிறோம். அதைத்தான் மகாத்மா காந்தி ஒரே வார்த்தையில் சொன்னார், இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்களே. நான் அவர்களை இந்துக்களாகவோ இஸ்லாமியர்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ வேறு யாராகவோ பார்க்கவில்லை. இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்கள் என்று சொன்னார். தோழர்களே, அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய பெருமை, அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு. ஒரு உயர்ந்த கொள்கைக்கு நாம் சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். அந்த சொந்தத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அந்த கொள்கையை போற்ற வேண்டும், மேம்படுத்த வேண்டும், வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான நிகழ்ச்சியை செய்த மாநில தலைமைக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.